இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா, உலகநாயகன் 33வதாக நடித்த அக்னி புஷ்பம் என்ற மலையாள திரைப்படம்.
ചിങ്ങക്കുളിർ കാറ്റേ.
இந்த அக்னி புஷ்பம் திரைப்படம் ஜனவரி மாசம் 9ஆம் தேதி 1976 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை கிரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஜெஸ்ஸி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்தை MK Arjunan இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பார்த்தா, உலகநாயகன் KAMALHAASAN கதாநாயகனா நடிச்சிருக்காரு. ஜெயபாரதி ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அவர்களோடு இணைந்து ஜெயன் மற்றும் சுகுமாரி நடிச்சிருக்காங்க. இந்த அக்னி புஷ்பம் படம் 100 நாளைக்கு மேல ஓடி இருக்கு. இது ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோல நாம பார்த்துட்டோம். இதை மணிச்சந்திரா மூலமா தான் நமக்கு இந்த போஸ்டர் கிடைச்சிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அக்னி புஷ்பம் அப்படிங்கிற படத்தோட போஸ்டர் நாம பார்த்தோம். அது வந்து 100 நாள் ஓடி இருக்கு.
മദനോത്സവമല്ലാതെ വേറെ ചില പടങ്ങൾ അഗ്നിപുഷ്പം, മറ്റൊരു സീത.
இந்த அக்னி புஷ்பமோட கதையை பத்தி பார்த்தோம்னா, இந்த படத்துடைய கதையும் மூன்றாம் பிறை படத்துடைய கதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலா இந்த படத்தோட வீடியோவும் எங்கேயுமே நமக்கு கிடைக்கல. ஆனா இந்த படத்தோட கதையாவது கிடைக்குமான்னு ரொம்ப ஆராய்ச்சி பார்க்கும்போது முதல்ல பாத்தீங்கன்னா IMDb, Wikipedia இதுலயுமே கதை இல்லை. ஆனா அதுல ஒருத்தர் இந்த படம் பார்த்த ஒருத்தருடைய விமர்சனம் IMDb வெப்சைட்ல நமக்கு கிடைச்சது. அதை வச்சுதான் இந்த படத்துடைய கதையை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது இந்த படத்துல உலகநாயகனுடைய பேர் வந்து சோமு அப்படின்ற பேரு. அவர் ஒரு யங்ஸ்டரா இருக்காரு. அங்க ஒரு ஹீரோயின் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஜெயபாரதி மேடம். அவங்களுடைய பேர் என்னன்னா ரேஷ்மி. உலகநாயகன் எதிர்ச்சியா என்ன பண்றாருன்னா ரேஷ்மியை, அதாவது ஜெயபாரதி மேடம் ஒரு பிரார்த்தல் ஹவுஸ்ல பாக்குறாரு. ஆனா அவங்களுடைய மென்டல் ஏஜ் பாத்தீங்கன்னா 5 வயசு தான். அவங்களுக்கு ஏதோ ஒரு விபத்துனாலேயோ என்னதுனாலன்னு தெரியல, அவங்களுக்கு மென்டல் இல்னஸ் வந்துட்டு அவங்க ஒரு 5 வயசு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்றாங்க. அவங்கள அபியூஸ் பண்ணி அவங்க பிரார்த்தனை யூஸ் பண்றாங்க. ஸோ உலகநாயகன் என்ன பண்றாரு, கமல் சார் சோமு அப்படிங்கிற கதாபாத்திரத்துல இருக்கவரு போய் அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அவங்கள காப்பாத்தி கூட்டு வந்து அவங்க அப்பா அம்மாவும் அவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அந்த கதை போயிட்டு இருக்கு.
ചങ്ങമ്പുഴയുടെ പാട്ടുകൾ മൂടും കുഞ്ഞാറ്റക്കിളിയുണ്ട് കുഞ്ഞാറ്റക്കിളി മകൾ. ഏതൻ തോട്ടത്തിൻ ഏകാന്തതയിൽ.
அதுக்கப்புறம் கதை எப்படி போகுதுன்னா, உலகநாயகனோட பாஸோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இவரை வந்து அபியூஸ் பண்ற மாதிரி, அதாவது இவங்களை கரெக்ட் பண்ற மாதிரி சொல்ல போனா அப்படியே மூன்றாம் பிறையோட கதையை தான் இந்த சினாப்சிஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆனா இது உண்மையா, இது நிஜமாலே இது வந்து இந்த படத்தோட கதையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸோ இல்ல டைரக்டரோ யாராவது கன்ஃபார்ம் பண்ணாதான் உண்டு. ஏன்னா அந்த IMDbல போட்டிருக்க அந்த சினாப்சிஸ் வச்சு பார்க்கும்போது முழு கதையுமே மூன்றாம் பிறை படத்தோட கதை மாதிரி தான் இருக்கு. அதாவது கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு ஞாபகம் வந்துட்ட மாதிரியும், ஞாபகம் வந்துட்டதுக்கு அப்புறம் உலகநாயகன் சார் மறந்துடுற மாதிரியும், ஸோ இவங்க வந்து உலகநாயகன் வந்து மறந்துட்டாங்கன்னு நினைச்சு நம்ம ஃபீல் பண்றதா இல்ல அவங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னு சந்தோஷப்படுறதா அப்படின்னு இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. அந்த படத்துல எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சுமித்ரா மேடமும் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த இது பாஸோட ஒய்ஃபா வர ரோல், அதாவது மூன்றாம் பிறையில சிலுக்கு பண்ண ரோல், அதுல நடிச்சவங்களும் ரொம்ப கிளாமரா பண்ணியிருக்காங்க. உலகநாயகன் ஒரு புக் ஆஃப் ஆர்ட் அப்படின்ட்டு அதுல மென்ஷன் பண்ணியிருக்கப்படுது. ஸோ இந்த படத்துடைய வீடியோவை அப்லோட் பண்ணாதான் நமக்கு இந்த படத்தோட கதை நிஜமாலே மூன்றாம் பிறையோட கதையா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க யாராவது ஒருத்தர் போய் அந்த டைரக்டருக்கோ ப்ரொடியூசருக்கோ இதை சொன்னீங்கன்னா தான் இது நமக்கு கிளாரிஃபை ஆகும்.
எப்பா உன் தீப்பெட்டி இருந்தா கொடு. என்ன குச்சிய காணா?
நீ தீப்பெட்டி தானே கேட்ட, குச்சியை கேட்கலையே.
யோ, தீப்பெட்டி கேட்டா உலகம் பூரா குச்சியோட தான் கொடுப்பாங்க.
நமக்கு அவ்வளவு விவரம் பத்தாதுங்க.
இங்கேயும் அதே குரல்.
அப்படி இந்த படத்துடைய கதை உண்மையாலே இந்த கதை தான் அப்படின்னா மூன்றாம் பிறை படத்துடைய ஒரிஜினல் வெர்ஷன் கதை இந்த படம் தான். இந்த படத்தை பார்த்து மூன்றாம் பிறை ரீமேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதை வந்து படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான், இல்லை டைரக்டர் தான் நமக்கு கிளாரிஃபை பண்ணணும்.
மானும் மயிலும் துள்ளும் காட்டில் மாதளக்கனி துள்ளும் காட்டில்.
இந்த அக்னி புஷ்பம் படத்துடைய போஸ்டர்ல நம்ம ஒரு படத்துல நடிச்ச கரண் அவர்களுடைய பிக்சர் இருக்கு. அதாவது இந்த சின்ன பையனா இருக்கிறது தான் கரண் அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா அப்போ பொன் படத்துல கமல்ஹாசன் சாருடைய இளமையான கேரக்டர் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை நம்ம அடுத்தது பார்க்க போறோம். ஆனா அவருடைய அந்த போட்டோ இந்த போஸ்டர்ல இருக்கு. அதனால இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்றது மறுபடியும் ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு. ஸோ இதை வந்து கிளாரிஃபை பண்ண வேண்டியது இந்த படத்தின் திரைப்படக்குழு தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த அக்னி புஷ்பம் படம் கேரளால ஒரு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட், 100 நாள் ஓடி இருக்கு. இந்த படம் வசூல் அள்ளி இருக்கு அப்படின்றத நிறைய வெப்சைட்ஸ்ல நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதோடைய போஸ்டையும் நம்ம ஜீவா கலைஞானி தேடி கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த அக்னி புஷ்பம் படம் மலையாளத்துல ஒரு சூப்பர் ஹிட் படம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
നാദ ബ്രഹ്മമയേ.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி அக்னி புஷ்பம் படத்தில் நிறைவடைந்து உலகநாயகனின் 34வது படமான அப்பூப்பன் என்ற மலையாள திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.